பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து மஞ்சள் வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்கிறோம். இது எங்களுடைய தோட்டம். இது ஃபுல்லாக ஆற்று தண்ணி தான் பாயுது. எங்கள் அம்மா தான் வந்து இதைய பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல ரிசல்ட் வந்து இருக்குது. உங்கள் கண்ணு முன்னாடி காட்டுறேன். அவங்கள எப்படி பண்ணுனாங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்போம். ஆமாம், இப்போது நமக்கு வந்து இதில் வந்து குப்பை ஓட்டமா என்ன போட்டோம்?
இல்லை, தக்க பூண்டு.
ஏன் குப்பை போடக்கூடாது?
குப்பையெல்லாம் போட்டால் நோவு விழுந்துடும் மஞ்சளுக்கு.
என்ன ஆகும்? கிழங்கு
அது அடி நோவு கிழங்கு எல்லாம் ஒரு இதாகிட்டு ஆயிடுதுன்னு அது போடுறதே இல்லை. நான் எப்போ குப்பை போடுறதில்ல, மஞ்சளுக்கு போடுறதே கிடையாது.
குப்பை தான் போடணும்.
தக்க பூண்டு, சணப்பை அதுதான் போடுவோம்.
சரி, இந்த ரெண்டு தான் போட்டுக்கோம்.
ஆமாம், அது மட்டும்தான்.
எத்தனை கிலோ அதுக்கு சக்கை போட்டு?
ஒரு ஏக்கராவுக்கு 30 கிலோ.
30 கிலோ வீசி விட்டு ஒரு 45 நாள் கழிச்சு ஓட்டி விட்டுட்டு
ம் வீசிட்டு ஒரு 3 நல்லா பூ பூக்கிற அளவுக்கு.
பூ பூக்கிற அளவுக்கு போட்டு ஓட்டி விட்டுறணும்.
ஆமாம், ஒரு 50 60 நாள் ஆயிடும்.
60 நாள் ஆகி ஓட்டி விட்டதுக்கப்புறமா
ஆ அப்புறம் ரொட்டோட்டர் போட்டு அடிச்சுட்டு அப்புறம் ஒரு 10-20 நாள் ஒரு நாளைக்கு காய வச்சு அப்புறம் மஞ்சள் போடுறோம்.
ம் ம் மஞ்சள் போட்டு
அது ஆடி, இப்போ வந்து ஆடி மாதம் முதலுக்கு தான் அது போட்டோம். லேட்டாகி தான்.
லேட் ஆகிட்டான்.
அதனால நல்லா தான் ஈல்டு வந்திருக்குது.
நல்லாயிருக்கு. நீங்கள் பார்த்தா பாசூர் வெரைட்டி.
நல்லா இருக்குது. பாசூரில் வாங்கிட்டு வந்து போட்டோம்.
ம் ம்
ஆமாம், பாசூர் வெரைட்டி. அது மஞ்சள் தூள் கடைசியில் கிடைக்கல.
ஆ போட்டோம்.
தூள் மஞ்சத்தூள் வாங்கி போட்டோம். நல்லா தூள் நல்லா தான் இருக்குது.
தூர்க்கிட்டு நல்லா இருக்கு, அழுகல் இல்லை.
நல்லா அழுகலெல்லாம் எதுவும் கிடையாது.
ம் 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 இதுக்கு என்னென்ன கொடுத்துருக்குதும்மா?
அழுகலுங்கிறதே இல்லை. நல்லா இருக்குது. இந்த பயோவில் தான் கொடுத்தது. அது எனக்கு எது எதுன்னு பேர் தெரியாது.
பேர் தெரியாது. சரி,
அதனால் நீங்கள் தான் கொடுத்ததுனால உங்களுக்கு தான் தெரியுது.
நானே சொல்லிடுறேன்.
ஆ.
சரி, இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து சணப்பை தக்க பூண்டு போட்டு ஓட்டி விட்டுட்டோம். ஒரு 20 நாள் வந்து காட்டை ஆற போட்டுட்டு தூள் மஞ்சள் போட்டு நடவு பண்ணிட்டோம். பண்ணத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த மாதமே வந்து நம்ம வந்து சூடோமோனஸ் 3 லிட்டர், விரிடி 3 லிட்டர், பேசலோமைசிஸ் 3 litre, bacillus subtilis வந்து 3 லிட்டர் இதை வந்து தரைவழியில் கொடுத்துட்டோம். அடுத்த மாதம் என்ன பண்ணால் என்பிகே கன்சார்டியா வந்து தரைவழியில் கொடுக்க ஆரம்பித்தோம். அடுத்த மூணாவது மாதம் என்னன்னா ஹியூமிக் கொடுத்தோம். வாழை அப்படின்னா வாழையில கண்ணுக்கு தெரியும், கரும்புனா ஒரு நோய் கண்ணுக்கு தெரியும். இது வந்து மண்ணுக்கு அடியில விளையிறதுனால கண்ணுக்கு தெரியாது. அதனால வந்து நோய் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் 3 டைம்ல இருந்து 4 டைம் வரலும் நம்ம சூடோமோனஸ் விரிடி பேசலோமைசஸை கொடுத்துட்டோம் அப்படின்னா கிழங்கழுகள், தண்டழுகள், வேரழுகள் வராம உங்க மஞ்சள் வந்து நல்ல விளைச்சலை கொடுத்துரும். அதுக்காகத்தான் இந்த 3 டைம் கொடுத்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா மீனம்பலம் பஞ்சகாவியா மேலே தெளிச்சு விட்டோம். அது ஒரு 3 டைம் இடையில இடையில பயிர் சோர்வாக இருக்கும்போது தெளிச்சு விட்டோம். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹியூமிக் வந்து 4 டைம் கொடுத்தோம். ஹியூமிக் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா மண்ணை வந்து பொல பொலன்னு மாற்றி விரலி ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்காக ஹியூமிக் வந்து 4 டைம் கொடுத்தோம். அதுக்கப்புறமா 2 டைம் கடைசியில மட்டும் நம்ம வந்து இப்போ அறிமுகப்படுத்தின ஆட்டாம்புழுக்க தூளையும் 8 ஊட்ட புண்ணாக்கையும் ஒட்டுக்கா கலந்து அப்படியே தூருக்கு தூர் அப்படியே வீசி விட்டு வந்தோம். அது நல்ல ரிசல்ட்டை நமக்கு கொடுத்துருக்குது. மஞ்சளை பொறுத்தளவுக்கு களை வராமல் நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். அருகம்புலினுடைய வேர் பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப தடிமனாக இருக்கும். அது வந்து மஞ்சளில் போய் லைட்டாக குத்தி ஒரு சின்ன காயத்தை ஏற்படுத்தினாலும் உங்கள் மஞ்சள் விரலி வந்து அழுகல் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால களை கட்டுப்பாடு வந்து மிக மிக முக்கியமானதாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, மழை பெய்யும் போது நீங்கள் ட்ரைனேஜ் மாதிரி எடுத்து விட்டு உங்களுக்கு வந்து தண்ணி வந்து நிற்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னாவே ஒரு நல்ல ரிசல்ட் வந்து மஞ்சளில் பார்க்க முடியும். ரொம்ப களிமண்ணான இடத்துல கொஞ்சம் சாம்பலை வீசி விட்டீங்கன்னா மண் வந்து பொறுபொறுப்பு கொடுத்துரும்.
ம், சாம்பல் போட்டால் பொறு பொறுப்பாக. ம்.
மண் பொறுபொறுப்பு இருந்தால் தான் விரலி ஓட்டம் நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் முக்கிய கவனமாக எடுத்துக்கங்க.
ம்.
ரொம்ப இறுகின மண்ணில் போட்டு அடியில் கிழங்க போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து விளைச்சல் வராது.
சாம்பல் போட்டால்.
அதுக்காக நீங்கள் சாம்பல் ஒரு 2 லோடு 3 லோடு கொட்டி விட்டுட்டீங்கன்னா மண்ணை வந்து பிரித்து விட்டுரும். அப்போ நீங்கள் இது வந்து விளைச்சல் வந்து நல்லாயிருக்கும். அது முடியல அப்படின்னா ஹியூமிக் கொடுத்துக்கலாம். அந்த வேலையை ஹியூமிக்கும் செய்யும். நம்ம சாம்பலும் போட்டுருக்கிறோம், ஹியூமிக்கும் கொடுத்துருக்குறோம். எப்படி விளைச்சல் வந்திருக்குன்னு உங்களுக்கு நேரடியாக காமிக்கிறேன், வாங்க. நல்ல சைஸ் வந்திருக்கு. மஞ்சளினுடைய சைஸும் பாருங்கள், நல்லாயிருக்கு.
சரி சரி.
பாருங்க, மஞ்சள் வந்து நல்ல விளைச்சலை கொடுத்துருக்கு, அழுகல் இல்லை. இப்போ இந்த மாதிரி விதை பொருள் நல்ல பொருளாக தேர்வு செஞ்சுட்டு நீங்கள் விதைச்சிங்க அப்படின்னா இன்னும் வீரியத்தன்மையோடு வரும். ஏன்னா நம்ம இதில் சூடோமோனாஸ் விரிடி எல்லாமே கொடுத்துருக்கிறதுனால நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தூர் பாருங்க, தூர் அப்படியே திருப்பி விடுங்க. மண்ணை களைச்சி விடுங்க, மண்ணை பிரிச்சு விடுங்க. ம் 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 நல்ல தூர், அழுகல் இல்லாத இருந்துட்டாவே போதும், நல்ல விளைச்சல் நம்மளுக்கு கிடைச்சிரும்.
அது அந்த சைடு.
இப்போ மஞ்சள் வந்து அறுவடை பண்ணி முடிச்சுட்டு ஒரு பக்கம் ஸ்டாக் போட போகிறோம். விதை மஞ்சளுக்கும் நம்ம வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். நம்ம விதை மஞ்சள் கொடுக்கலாமா?
ஆ, வித மஞ்சள் கொடுப்போம்.
நீங்களே விவசாயிகளே இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்கள் மஞ்சளை விதைக்கும் கொடுக்குறோம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம். நன்றி.